ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு நான் அனுமதி கொடுத்திருக்கிறேன் அப்படின்னு போரா சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு லட்சம் பிரச்சனைகள் இருக்கிறது என்பதை அவரே ஒத்துக்கிறார். அப்போ இது ஒரு லட்சத்தி ஓராவது பிரச்சனை எடுத்து நீங்க அனுமதி கொடுக்கல, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்றதை நான் கேட்குறோம்.
மாடு மேய்க்கிற ஆளுகளை போய் க டிபேட்டை வச்சு கேட்டுக்கிட்டு இருக்கா. அவங்க மாடு மேய்க்கிறதுக்கு தான் லாயக்கு. மாடுகளை வச்சு மாநாடு போடுறவங்களுக்கு என்ன மனித நேயம் தெரியும்? மனித நேயத்துக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. ரவுடிசமாக பேசுறது எல்லாம் எடுத்தோம் கவுழ்த்தோம் பேசுறது.
இல்ல காமாட்சி ஐயா பால் டீ குடிக்கிறாரா இல்ல மூத்திரம் குடிக்கிறாரா மட்டும் என்கிட்ட கேட்டு சொல்லுங்க.
ஆ, பால் குடிக்கிறோங்கிறதுக்காக மாடை போய் உருவிட்டே திரிவாங்களா?
நான் என்ன சொல்ல வரேன்னா,
மாடு யார் மேய்க்கணுமோ அவன் மேய்க்கிறவன் மேய்ப்பான். நீங்க என்னத்துக்கு மாடு மேய்க்க போறீங்க? போய் மாப்பா மாடை மேய்ங்க. எதுக்கு அரசியல் மயிர் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் என்ன சொல்றேன்,
இங்க மக்கள்கிட்ட நான் நான் பேசுறதுக்கு பதில் சொல்லுங்க.
ம் சொல்லுங்க.
மக்கள்கிட்ட நான் நீங்க முப்பத்தாறு லட்சம் மக்கள் வாக்கு வாங்கியிருக்கீங்க.
ம்
குறைஞ்சபட்சம் ஒரு பத்து லட்சம் மற்ற மக்களாவது மாடு வாங்குங்க. பத்து லட்சம் மாடு நாங்க வாங்கி தர்றோம்.
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர்கள் திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் kamatchinaidu அவர்கள் மற்றும் நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் தாம்பரம் முருகன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்?
வணக்கம், நலமா இருக்கும். வணக்கம்.
சார், இப்போ எல்லா கட்சிக்குமே மக்களுக்காக குரல் கொடுக்கறதுக்கு உரிமை இருக்கு. ஆனா இந்த திருப்புவனத்துல அஜித்குமார் இறந்தாரு இல்லையா, அதுக்காக நீங்க வந்து போராட்டம் பண்ண போறதா நாம் தமிழர் கட்சி சார்பா சொன்னீங்க. ஆனா அதுக்கு வந்து ஒப்புதலே அளிக்கல. ஒப்புதல் அளிக்கலனாலும் நாங்க போராட்டம் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி வந்து seeman அவர்கள் சொல்லியிருக்காரு. இது எந்த விதத்துல நியாயம்யா?
இது ஜனநாயக நாடா இல்ல முடியாட்சி நாடா சொல்லுங்க நீங்க. நாடு சுதந்திரம் அடைந்ததா இல்ல அடிமைப்பட்டு கிடக்கிறதா?
சுதந்திரம் அடைஞ்சிருச்சு.
அடைஞ்சிருச்சுனால அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது கேட்டினா, அனுமதியோட பத்து பேர் ஒரு இடத்தில் கூடி தன்னுடைய உரிமைகளை நிலைநாட்டுவதற்கு உரிமை இருக்கிறது. அரசியலமைப்பு சட்டம் ஒவ்வொரு தனி மனிதனுக்குமான உரிமையை வந்து வரையறுத்திருக்கிறது. அந்த வரையறுப்பின் அடிப்படையில் தான் திரு seeman அவர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுப்பதற்கான அனுமதி கேட்டிருக்கிறார். மற்ற கட்சிகளுக்கெல்லாம் அனுமதி கொடுத்திருக்கும் போது நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் அனுமதி மறுப்பது என்பது ஒரு ஜனநாயக விரோதமாக தான் நாங்கள் பார்க்குறோம். அதுபோல இந்த லாக்அப் டெத்து இது மட்டும்தானா அப்படின்லாம் கிடையாது.
ஆனா ஒப்புதல் கொடுக்கறதுல எங்களுக்கு பிரச்சனை இல்ல, நீங்க வந்து யாருக்கும் பிரச்சனை இல்லாத வகையில நடத்தினா கண்டிப்பா ஒப்புதல் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தானே சொல்றாங்க.
நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பத்துல ஆரம்பிச்சுல இருந்து எடுத்த போராட்டங்கள்ல எத்தனை கலவரம் நடந்திருக்கு உங்களுக்கு ஏதாவது தகவல் இருக்கா? ஒன்றும் இல்லை. ஏதேனும் சிக்கல்கள் வந்திருக்குதா? ஒன்றும் கிடையாது. ஆளும் அரசு அந்த அரசிற்கு எதிரான கருத்துக்களை முன்னெடுக்கும் போது வழக்குகளை போடுவாங்க. அது எல்லா ஆளும் தரப்பு. ஏன்னா ஐயா திரு மு க ஸ்டாலின் அவர்களே வந்து சட்டமன்றத்தில் பதிவு செஞ்சிருக்காங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய ஆட்சிமை காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி நாலு வரையில ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு நான் அனுமதி கொடுத்திருக்கிறேன் அப்படின்னு போரா சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு லட்சம் பிரச்சனைகள் இருக்கிறது என்பதை அவரே ஒத்துக்கிறார். அப்போ இது ஒரு லட்சத்தி ஓராவது பிரச்சனை எடுத்து நீங்க அனுமதி கொடுக்கல, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்றதை நான் கேட்குறோம்.
ஆல்ரெடி முதல் தடவை பண்ணிட்டீங்க, இது ரெண்டாவது தடவை தானே வந்திருக்கு.
இல்லை ஆயிரம் தடவை பண்ணாலும் அந்த அந்த உரிமைக்கான குரல் வந்து ஒரு இடத்துல வந்து முழங்குறது இல்லை. திராவிட கட்சியினுடைய மாநாடு திருவாரூரில் நடந்திருக்குது, மும்பையில் நடந்திருக்குது. ஒரே நாள்ல ரெண்டு மாநாடுகள் ரெண்டு விதமான இரண்டாம் கட்ட தலைவர்களை வச்சு நடந்திருக்குது. அதனால அவரோட கொள்கை பரப்புவதற்கான இரண்டு இடம் தேவைப்படுகிறது, இரண்டு முறை தேவைப்படுகிறது. புரியுதுங்களா? இது ஒரு இடத்துல தான் பண்ணணும், ஒரு முறை தான் பண்ணணும், எந்த சட்ட வரையறையும் கிடையாது.
இதை பத்தின உங்க கருத்து என்ன சார்?
மாடு மேய்க்கிற ஆளுகளை போய் க டிபேட்டை வச்சு கேட்டுக்கிட்டு இருக்கா. அவங்க மாடு மேய்க்கிறதுக்கு தான் லாய்க்கு. மாடுகளை வச்சு மாநாடு போடுறவங்களுக்கு என்ன மனித நேயம் தெரியும்? மனித நேயத்துக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. ரவுடிசமாக பேசுறது எல்லாம் எடுத்தோம் கவுழ்த்தோம் பேசுறது.
இல்ல காமாட்சி ஐயா பால் டீ குடிக்கிறாரா இல்ல மூத்திரம் குடிக்கிறாரா மட்டும் என்கிட்ட கேட்டு சொல்லுங்க.
பால் குடிக்கிறவங்கிறதுக்காக மாடை போய் உருவிட்டே திரிவாங்களா?
நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆடு மாடுகள் என்பது
பால் குடிக்கிறவங்க எல்லாருமே மாடு மேய்ப்பாங்களா? என்ன பேசுறீங்க?
ஆடு
மா ஏங்க பால் மாடு மேய்க்கிறவங்க எல்லாருமே பால் குடிக்கிறானா, அல்லது பால் குடிக்கிறவங்க எல்லாம் மாடு மேய்க்கணுமா? என்ன உங்களுடைய அஜெண்டா?
யார் மாடு மேய்க்கணும்னு சொல்லுங்க.
மாடு யாரு மேய்க்கணுமோ அவன் மேய்க்கிறவன் மேய்ப்பான். நீங்க என்னத்துக்கு மாடு மேய்க்க போறீங்க? போய் மாப்பா மாடை மேய்ங்க. எதுக்கு அரசியல் மயிர் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் என்ன சொல்றேன், ஆடு மேய்ப்பதற்கென்று மாடு மேய்ப்பதற்கென்று தனி குடியெல்லாம் கிடையாது.
சும்மா மாடு மேய்க்க போற உங்களை கூட்டு வந்து இங்க அரசியல் பண்ணிட்டு.
புரியுங்களா? இன்றைக்கு ஆடு மாடுகளிலிருந்து வருகிற பயன்பாட்டு பொருள் பால், நெய், எண்ணெய் போன்ற பயன்பாட்டு பொருள் கிட்டத்தட்ட மூணு லட்சம் கோடி Tamilnadu ல பொறுத்தவரையில. அப்போ இருக்கிற குழந்தை பிறந்த குழந்தைகள் முதல் ஆக பெரும் பெரியவர்கள் வர டீ, பால், காப்பி ஏதோ ஒரு வகையில் அந்த பால் பயன்பாட்டு பொருள் இருக்கிறது. ஆடு மாடுகளை மேய்க்காமல் அந்நிய நாட்டிலிருந்து அந்நிய மாநிலத்திலிருந்து பாலை தருவித்துக் கொண்டு இறக்குமதி செய்து கொண்டு தற்சார்பு பொருளாதார கொள்கையிலிருந்து விடுபடுவது என்பது நாம் தமிழர் கட்சியினுடைய அடிப்படை அந்த சாராம்சத்தை உலுக்கி பார்ப்பது ஒன்று. அதனாலதான் இருக்கிற Tamilnadu ல இருக்கிற ஆக பெரும் எட்டு கோடி மக்கள் ஆடு மாடி மாடு மேய்க்குவாங்கன்னு நாங்க சொல்லலை. அந்தந்த கிராமப்புற
இல்ல இல்ல நான் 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 என்ன சொல்றேன், நாம் தமிழர் கட்சியில முப்பத்தாறு லட்சம் மக்கள் வாக்கு போட்டிருக்காங்கல்ல, இந்த முப்பத்தாறு லட்சம் மக்கள் மாடு மேய்ச்ச வீட்டுக்கு ஒரு மாடு வளர்த்தாங்கன்னா கூட நமக்கு ஏற்கனவே இப்ப நமக்கு வந்து நாற்பது லட்சம் லிட்டரு பால் கிடைக்குது. இவங்க வீட்டுக்கு ஒரு மாடு முப்பத்தாறு லட்சம் பேர் கிடைச்சா குறைஞ்சபட்சம் நமக்கு இன்னும் ஒரு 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 கோடி லட்சம் லிட்டரு பால் கிடைக்கும். ஸோ சர்ப்ளஸ் ஆயிடும். மொதல் இவங்க நமக்கு முன்னோடியா இந்த முப்பத்தாறு லட்சம் மக்களும் மாடு மேய்ச்சி காட்டட்டும், மாடை ப கறந்து மேய்ச்சு பாலை கறந்து நமக்கு அரசாங்கத்துக்கு கொடுக்கட்டும், நம்ம கொள்முதல் பண்ணிக்கலாம். மாதா மொதல் அந்த வேலையை செய்ய சொல்லுமா, செய்ய சொல்லு.
இப்போ நான் ஏற்கனவே பல நேர்காணல சொல்லியிருக்கிறேன், திருமலா நந்தினி பால் வந்து உங்களுக்கு இருந்து வருது, ஆந்திரால இருந்து வருது, புரியுதுங்களா? அடுத்தது குஜராத்ல இருந்து பால் வருகிறது, அமுல் நிறுவனம் வருகிறது. இந்த நிறுவனங்களிலிருந்து பாலை தெரிவிக்காமல் தமிழகத்தினுடைய பால் தேவைக்கான நிவர்த்திகளை அரசு செய்து விட முடியுமா? ஐயா பதில் சொல்லுங்க.
அதைத்தாங்க நான் சொல்றேன். முத நீங்க எங்களுக்கு முன்மாதிரியா நீங்க தானே இப்ப மாடை வச்சு மாநாடு போடுறோம், மாடு மேய்க்க போறோன்றீங்கல்ல, நீங்களே மாடை மேய்ங்க, மாடை வாங்க, வேண்டாம்னு சொல்லல.
அப்போ
உங்களுக்கு வேணா நான் வேணா ரெக்கவுண்ட் பண்ணி அரசாங்கத்துல கூட கடன் வாங்கி தர்றேன்.
மக்கள் தான் கட்சி.
இங்க மக்கள்கிட்ட நான் நான் பேசுறதுக்கு பதில் சொல்லுங்க.
சொல்லுங்க.
மக்கள்கிட்ட நான் நீங்க முப்பத்தாறு லட்சம் மக்கள் வாக்கு வாங்கியிருக்கீங்க. குறைஞ்சபட்சம் ஒரு பத்து லட்சம் மற்ற மக்களாவது மாடு வாங்குங்க. பத்து லட்சம் மாடு நாங்க வாங்கி தர்றோம். நீங்க கேரண்டி போடுங்க. நீங்க சீமா சீமா கேரண்டி எல்லாம் செல்லாது. அவர் பரண்டு பரண்டு பேசுவாரு. உங்களை மாதிரி ஆளு நீங்க கேரண்டி போடுங்க, நாங்க பத்து லட்சம் மாடு வாங்கி தர்றோம். நீங்க எங்களுக்கு அரசாங்கத்துக்கு அங்கங்க ஒரு சொசைட்டியை ஃபார்ம் பண்ணி கொடுக்குறோம். அந்தந்த ஊர்ல அந்த சொசைட்டில பாலை கறந்து கொடுத்துருங்க. நாங்க உங்களுக்கு அந்த பால்ல பிப்டி பர்சன்ட் உங்களுக்கு கொடுத்துறோம், பிப்டி பர்சன்ட் கடனை பிடிச்சுக்கிறோம்.
ஐயா இப்போ வந்து நான் நிதர்சனமான உண்மையை பேசலை. ஏன்னு கேட்டீங்கன்னா எழுபது சதவீத மக்கள் கிராமப்புறங்களை வாழ்றாங்க.
ஆமா
புரியுதுங்களா? முல்லை ந முல்லை நில முல்லை நில பகுதிகளில் தான் வந்து இந்த ஆடு மாடுகள் மேய்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நகர்ப்புறங்களில் எங்கேயும் வாய்ப்பு கிடையாது. ஏன்னா ஒரு காருக்கு மேலே இன்னொரு காரு நகர்ப்புறத்தில் வாங்கினாலும் பார்க்கிங் இடம் காட்ட சொல்கிறான். ஒரு காருக்கு மேலே இன்னொரு கார் வாங்கும்போது பார்க்கிங் இடம் காட்ட சொல்கிற அரசு மாட்டை எப்படி ந நகர்ப்புறத்தில் அனுமதிக்கும்? அப்போ நகர்ப்புறத்தில் இருக்கிறவங்க பாலை குடிக்க வேணாமா அப்படின்னா இல்லை, நகர்ப்புறத்தில் இருக்கிறவர்கள் வேறு இடங்களை தரிச்சு தான் குடிக்க முடியும். ஆக இங்க இருக்கிற மக்கள் எனக்கு ஓட்டு போட்டிருக்கான், அவனையும் சேர்த்து மாங்க மாடு மேய்னா வாய்ப்பு கிடையாது. நாங்க என்ன சொல்ல வரோம்னா அந்தந்த கிராமப்புறங்களில் இருக்கிற ஏழை எளிய மக்கள்
ஆனா இப்போ எல்லாருமே வந்து மாடு மேய்க்கிறதுக்காக அவங்களோட விருப்பத்தை காட்டுறது இல்லை இல்லையே இல்ல
இல்ல. இப்ப நாங்கெல்லாம் மாடு மாய்க்க நாங்க வந்து மாடு ஆடு மாடுகளை மேய்த்து அதன் ஊடாக வருகிற பயன்பாட்டு பொருளை செய்யணுன்றது உறுதியாகும். யாரெல்லாம் நாங்கள் மாடு மேய்க்க மாட்டோம்னு சொல்லி போராடுறாங்க, இல்லை வந்து போராட்டம் பண்றாங்க, எனக்கு ஒன்றும் புரியல.
அதுல யாரும் ஆர்வம் காட்டல இல்லையா? நாங்க வந்து இப்போ டெக்னாலஜியை நோக்கி வந்து நாங்க போயிட்டு இருக்கோம், அது சம்பந்தமா வந்து எங்களுக்கு நிறுவனங்கள் கட்டி கொடுங்க, நிறைய வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு தான் வந்து சொல்றாங்களே தவிர்த்து இந்த மாதிரி வந்து மாடு ஆடுகளை வந்து
உலக பொருளாதாரம் எப்படி போகுதுன்னு கேட்டீங்கன்னா, அதாவது சந்தை பொருளாதாரத்தை நோக்கி போகுது. சந்தை பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு கேட்டீங்கன்னா, எதை உற்பத்தி செய்ய வேண்டும் என்பது தனியார் நிறுவனம் முடிவு செய்யும். அந்த தனியார் நிறுவனத்தில் வேலை செய்கிறவர்கள் அந்த சம்பளத்தை தனியார் நிறுவனம் முதலாளிகள் முடிவு செய்வார்கள். அரசு என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, மக்களுடைய அடிப்படை தேவைகளுக்கான வேலைகளை செய்யணும். மின்சாரம் தயாரித்து கொடுக்குது, அடிப்படை தேவைகள் புரியுங்களா? சாலையை போட்டு கொடுக்குது, குடிநீர்களை கொடுக்குது. அதோடு இணைந்து இந்த பால் பொருள்களுக்கான வேலைகளை பிற மாநிலத்தை தெரிவிச்சு கொடுக்குது. ஏன் அது வேண்டாம்? தற்சார்பு பொருளாதார கொள்கைன்னு ஒரு கோட்பாடு இருக்கும்போது செய்யலாம்னு தான் சொல்றோம்.
ஏமா இது தெரியாம வெளி மாநிலங்கள்ல நாங்க பாலை கொள்முதல் பண்ணல. நம்ம அரசாங்கத்துல நாற்பது லட்சம் லிட்டர் பால் நமக்கு கிடைக்குது.
தப்பா சொல்றாரு, சொல்றாரு.
அவன் தனியா வந்து வித்துட்டு இருக்கான். இப்ப இங்க சூப்பர் மார்க்கெட் இல்லையா, இல்ல அது வாங்குற பொதுவா அதுக்காக மக்கள் போய் அரசாங்கமா வாங்க சொல்லுது.
யார் வாங்குறா? யார் வாங்குறா? மக்கள் தான் வாங்குறான். இல்லைங்க,
இங்க அந்த என்னங்க நொன்னாங்க எல்லாம் பேசாதீங்க, சும்மா இது பண்ண வாய் பிடிச்சதோ மாங்காய் பிடிச்சதோ.
அதாவது நாட்டு மக்கள் வந்து அந்த நாட்டினுடைய சட்டத்திட்டத்துக்கு உட்படுத்திக் கொள்கிறது தான் நாட்டு மக்கள், குடிமக்கள் சொல்லுவாங்க. புரியுதா? அங்கிருந்து கொண்டாந்து விற்கிறான், பாகிஸ்தான்காரனை வாங்குறான். ஸோ குடிமக்கள் தேவைக்காக தானே வாங்குறான். அப்போ ஒரு நாளைக்கு தேவை ஐயா சொன்ன மாதிரி முப்பது லட்சம் லிட்டர் நாற்பது லட்சம் லிட்டர் வந்து பால்கள் தேவைப்படும் போது விற்க விற்கப்படும் போது பிற மாநிலத்திலிருந்து அதை கொண்டு வரணும் அப்படின்றது தான் நம்ம கோட்பாடு. ஆடு மாடுகளை அத்தனை பட்டாதாரிகளும் பட்டாதாரி இளைஞர்களும் இளைஞர்களும் விற்க மேய்க்கணும்னு சொல்லி நாம் தமிழ் கட்சி சொல்ல, அந்தந்த பொருளாதாரம் அந்தந்த இடங்கள்ல இருக்கிற பொருளாதாரத்தை ஈட்டுவதற்கான வேலைகளை இப்போ செய்யணும். அரசு மலையில் அந்த குறிஞ்சி நிலப்பகுதியில் வந்து மாடு ஆடு மேய்க்கக்கூடாது, முல்லை நிலப்பகுதியில் வந்து ஆடு மாடுகளை மேய்க்கக்கூடாதுன்னு சொல்லி தடை போடுது. அதை எதிர்க்கிறோம், அவ்வளவுதான். புரியுதுங்களா? அனைவரும் வந்து ஆளுக்கு வீட்டுக்கு பத்து எருமாடுகளை வந்து நுங்கம்பாக்கத்துலயே அல்லது கோடம்பாக்கத்துல மேய்ங்க நாங்கள் சொல்றோம். புரியுதுங்களா? நிதர்சனமான உண்மைகள். வெளியிலேருந்து பாலை தெரிவிக்காதீங்க, நம்ம நாட்டில் இல்லாத வளம் கிடையாது. அது பாட்டாவும் பாடியிருக்காங்க திராவிட சித்தாந்தவாதிகள். புரியுதுங்களா? என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில் பாடியிருக்காங்க இல்லையா? அப்போ வளம் இருக்கிற நாட்டில இருந்து உங்களுக்கு உற்பத்தி திறன் குறைஞ்சி போச்சுன்னா அதுக்கு அடிப்படை காரணம் என்ன? அந்த தொழிலா அந்த மூலாதாரம் குறைஞ்சி போகுது. அது ஏன் குறைக்கிறீங்க? கூட்டலாமே, வளம் இருக்கும்போது கூட்டலாமே, ஏன் இப்போ தருவிக்கிறீங்க பாலன்றதான் கேள்வி.
மலையில வந்துடா ஏன் ஆடை மேய்க்க விடலைன்னா, முன்னையெல்லாம் போட்ட ஆடுகளை வந்து மலையில மேய்க்கும் போது அங்க மலையில வந்து இயற்கையிலே மரங்கள் இருக்கும். அந்த மரங்கள்ல இருந்து விதைகள்லாம் கீழே விழுந்து மறுபடியும் மரங்கள் முளைக்கும். அந்த மரங்களை சிறு கன்றுகளை எல்லாம் ஆடு மேய்ஞ்சு போயிடும், தின்னு போயிடும். வெள்ளாடு விட்டா தின்னு போயிடும். செம்பரி ஆடு யாரும் வளர்க்க மாட்டான், அதிகமா வெள்ளாடு தான் வளர்ப்பான். செம்பரி ஆடு மலைக்கு போகாது. அப்ப இந்த வெள்ளாடு எல்லாமே அந்த க இலையை பூரா தலையெல்லாம் கடிக்கிறேன்னு சொல்லி கண்டப்புறம் கடிச்சு தின்னு விட்டா மரம் எப்படி முளைக்கும்?
ஆனா காலங்காலமா வந்து ஆடு மாடுகளை இந்த மாதிரி திறந்த வெளியில மேய்ச்சி தானே பழக்கம். அப்ப அப்போ அப்பயும் இது மாதிரி தானே வந்து நடந்திருக்கும்.
திறந்த வெளியில மேய்க்கலாம்டா. திறந்த வெளியில மேய்க்கிறதுல யாருக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. மலைகள்ல இப்ப கொடைக்கானல் மலை இருக்குன்னா கொடைக்கானல் மலையில அடிவாரங்கள்லாம் இருக்குல்ல, முன்னையெல்லாம் அடிவாரங்கள்ல மலைகள் போய் மாடுகள்லாம் நிறைய மேயும். அப்படி மேயும் போது என்ன ஆகுதுன்னா அந்த கன்றுகளை பூரா கடிச்சிரும். அந்த புதிய மு முளைச்சு வரக்கூடிய கன்றுகளை கடிச்சாச்சுன்னா ஃபர்தர் ஆஃப் டெவலப்மெண்ட் இல்லாம போயிடுது. நீங்க கொடைக்கானல்ல மலை ஏறி என்ன, நான் அந்த ஊருங்கிறதுனால சொல்றேன், அங்க எல்லா மரம் கீழே வ முளைக்காம போனதுக்கு காரணமே இந்த வெள்ளாடு கடிச்சதுனாலதான். இல்லைன்னா கீழ்ப்பகுதியில நிறைய மரங்கள் இருந்திருக்கும், சோலையா இருந்திருக்கும். மேல் பகுதியில கிட்டத்தட்ட நம்ம ஒரு இருபது கிலோமீட்டருக்கு மேல போனோம்னா தான் மரங்களே பார்க்க முடியும்.
இப்போ ஆடு மாடுகள்லாம் வந்து காட்டுல தான் வளர்ந்த ஒரு விஷயம்தான். அப்படி பார்த்தா காடே இருந்திருக்காது இல்லையா?
காடுல காட்டுல என்ன இருக்குது இப்ப? கா அங்க பாருமா, ஒரு ஒரு பழமொழி சொல்லுவாம்மா, ஊரு கடை அதாவது என்ன பண்ணுவான்னா, ஆறு கெட ஆறு கெட்டு போகணுன்னா நாணலை வளர்க்கணும்.
அங்கேயும் மலைப்பகுதிகள்லாம் இருக்குல்ல.
நாணல்னு ஒரு விதமான புல் இருக்குது, அதை வளர்க்கணும். அதே மாதிரி ஊரு கடை முதலி இருந்து மூணு முதலி இருந்தால் ஊரு கெட்டு போயிருமா. அதே மாதிரி காடு கடை வெள்ளாடை மூணு இருந்தால் காடு கெட்டு போயிடும். இதுதான் இயற்கையான பழமொழி, சரிங்களா? இந்த பழமொழிக்கேற்ப வெள்ளாடுகள் வந்து பூரா செடி கொடிகள் எல்லாம் கடிச்சு தின்னுபிடும். ஆகையினால இந்த வெள்ளாடு
இப்ப வெள்ளாடு வளர்க்கலன்னா அப்ப கருப்பாடு வளர்த்துக்கலாம்ல.
கருப்பாடு தான்டா, அது கருப்பாடு தான் நான் சொல்றேன். கருப்பா இருக்கிறது தான் வெள்ளாடு, அதுக்கு பேரு தான் வெள்ளாடு.
வேற ஏதாவது கேள்வி கேளுங்கம்மா.
ஆனா கருப்பா தான் இருக்கும், சரியா? செம்பரி ஆடு தான் வந்து வெள்ளையா இருக்கும். அந்த செம்பரி ஆடுகள்லாம் வந்து கோர புல்லுகள் இந்த மாதிரி இதுகளை தான் சாப்பிடுமே தவிர அது இலை தலைகளை எல்லாம் சாப்பிடாது, சரிங்களா? வெள்ளாடு தான் இப்போ அங்கே நுழையக்கூடாதுங்கிறது தான் அது. அது ஏங்க அரசாங்கம் ஒரு சட்டம் போடுதுன்னா இதெல்லாம் தெரியாமலா போடும்? படிக்காதவனா பாட்டை கெடுத்தான், எழுதுனவன் ஏட்டை கெடுத்தான். அந்த மாதிரி இவர் ஒருத்தர் தான் அறிவாளி, மற்ற இந்த நாட்டை ஆள்றவன் பூரா முட்டாளு, எங்களை மாதிரி ஆளுகள்லாம் முட்டாளு, நாங்கெல்லாம் பிஹெச்டி பண்ணலை, இவர் தான் படிச்சுட்டு வந்து நாலு சினிமா படத்துக்கு கதை வசனம் எழுதி சினிமாவில் நடிச்சிட்டாருன்னா இவர் தான் பெரிய ஹீரோவா? நாங்கெல்லாம் பண்ணலையா? நாங்களும் நிறைய காலங்கள் நாங்கெல்லாம் வேலை பார்த்து தான் இங்கே வந்து ரிட்டையர் ஆகிட்டு உக்காந்துருக்கோம்.
ஐயா கலைஞர் அவர்கள் அறுபது படத்துக்கு கதாவசனம் எழுதியிருக்கிறார், அதையும் ஞாபகப்படுத்தணும்.
ஸோ எது என்னது
ஆமா, ஐயா karunanithi அவர்கள் அறுபது படத்துக்கு கதாவசனம் எழுதியிருக்கிறார், அறுபது படத்துக்கு.
அதுதாங்க கதை வசனம் எழுதுனா மட்டும் பெரிய ஆள் ஆயிட முடியாது.
அப்ப அவர் cm ஆயிடுவார்.
அது அது அதை அதை உபயோகப்படுத்தி அது எந்த அளவுக்கு மக்களுடைய சேவை என்னவோ அதுதான். இப்ப நான் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு கட்டுரை படிச்சேன், சரிங்களா? ஒரு மேடம் வந்து என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி நாடல் பாடல் இந்த மாதிரி கலை இதுகள்லாம் வந்து தமிழகத்துல வந்து இல்லாம போயிடுச்சு. அதுக்கு தா என்னன்னா தாசி பெண்களை வந்து தாசி ஒழிப்பு சட்டம் கொண்டு வந்ததுனாலதான் இது கெட்டு போச்சுன்னு சொல்லி அந்த மாதிரி எழுதியிருக்காங்க. உடனே கலை கலைஞர் என்ன சொல்லியிருக்காரு, உடனே இதுல புத்தகத்தை இந்து பேப்பர்ல வந்திருக்கு, உடனே கலைஞர் சொல்லியிருக்காரு, அது தப்புதாம்மா, அப்ப நீங்க வந்து வேணா தாசியை வேணா நீங்க உங்க குளம் வேணா எடுத்துக்கோங்க, எடுத்துட்டு நீங்க வழங்கன உடனே அந்த அம்மா ஊரெல்லாம் போய் சொல்லுச்சான், இந்த மாதிரி கலைஞர் சொல்லிட்டாரு கலைஞர் சொல்லிட்டாரு அப்படின்னு. ஏற்கனவே தாசி ஒழிப்பு சட்டம் சட்டமன்றத்திலேயே தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு, இப்ப இல்ல பிரிட்டிஷ் இல்லைங்க, சட்டமன்றத்தில் தான் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
ஆ, சட்டமன்றத்துக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைங்க. அதெல்லாம் விஜயநகர பேரரசு முன்னாடி சட்டமன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வந்தது.
என்ன நீங்க என்ன தெரியும்
என்ன நீங்க சொல்றீங்க?
ஏங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல தாங்க சட்டமன்றத்துல தாங்க. அப்ப சென்னை மாகாணம் இங்க வந்து பிரதம மந்திரின்னு பேருங்க. பிரதம மந்திரியா இருக்கும்போதுதான் அந்த சட்டம் கொண்டுட்டு வந்து தான் அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டு தான் தாசி ஒழிப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்டது. இந்த அம்மா தாசி ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வந்ததுனால இப்ப ஆடல் பாடல் குறைஞ்சு போச்சுன்னு சொன்ன உடனே தான் கலைஞர் அப்படி சொன்னாரு.
ம்.
ஆகையினால இது வந்து ஒரு ஒரு விதமான கம்யூனிட்டி தான் அதை செய்யணும் அப்படிங்கும்போது அது தவறு. அப்ப இந்த எந்த தாசின்னா என்ன, ஒரு பாப்பாத்தி போய் தாசியா இருப்பாளா?
ஐயோ, சர்ச்சைக்கு உண்டாகாதீங்க.
அப்ப இல்ல, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நான் என்ன சொல்றேன்னா, சட்டம்னா எல்லாத்துக்கும் ஒண்ணுதான்.
ம்.
இதுக்காக அந்த முத்துலட்சுமி அம்மா எவ்வளவு போராட்டம் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியும், நிறைய படிச்சிருக்கேன் இந்த தாசி ஒழிப்பு சட்டத்தை பத்தி. ஆகையினால ஒரு அரசாங்கம் ஒரு முடிவு பண்ணுதுன்னா அரசாங்கம் வந்து நல்லதுதான் செய்யும். தப்பு செஞ்சிச்சுன்னு சொன்னா நம்ம சொன்னோம்னா அதை திருத்திக்கிறோம். அதை ஒன்றும் அரசாங்கம் வந்து வீம்பா இதுதான் நியாயம் அப்படின்னு சொல்லி போராட மாட்டோம், புரிஞ்சுக்கோங்க. நீங்க வந்து அரசாங்கத்தை பழி சொல்லணும் குறை சொல்லணுங்கிற ஒரே காரணத்தை சுமந்துக்கிட்டு நீங்க இந்த மாதிரி பண்றீங்க, அவ்வளவு.